நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கடவுள் எதையும் செய்ய முடியும், ஆனால் தோல்வியடைய முடியாது என்று கூறப்பட்டிருக்கிறது. இது Jennifer LeClaire, Awakening Live, Awakening Wednesdays. இன்று என்னுடன் சேர்ந்ததற்கு நன்றி. இன்று நாம் இன்டர்செசர்ஸ் டெவோஷனல் புத்தகத்திலிருந்து சாத்தியமற்ற சூழ்நிலைகளில் இடைமறை பிரார்த்தனை செய்வது ஒரு பதிவை பார்க்கப் போகிறோம். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், சில நேரங்களில் விஷயங்கள் முற்றிலும் சாத்தியமற்றதாக தெரிந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படும் போது இடைமறை பிரார்த்தனையை தொடர வேண்டும். அதை பற்றித்தான் இன்று உங்களுடன் பேச விரும்புகிறேன். நாம் 120க்கும் மேற்பட்ட நாடுகளில் ஒரு ஜெப இயக்கத்தை நடத்தி வருகிறோம் என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். நீங்கள் எங்களுடன் இணைந்து கொள்ள வேண்டும். நான் காவலாளிகள், தீர்க்கதரிசன இடைமறை ஜெபக்காரர்கள், விழிப்புணர்வு மனப்பான்மை கொண்ட ஆன்மீக போராளிகளை உருவாக்கி வருகிறேன். நாங்கள் உங்களை தயார் செய்கிறோம். நமக்கு பிராந்திய பயிற்சியாளர்கள் உள்ளனர். மேலும் நாடுகளில் ஜெப குடும்பமாக ஒன்றாக நிற்கிறோம். awakeningprayerhubs.com எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள். நாம் தொடங்குவதற்கு முன் நான் ஒரு ஜெபம் செய்ய விரும்புகிறேன். ஒரு வேதாகம வசனத்தை நான் வாசிக்கிறேன். பிறகு நாம் ஜெபத்தில் தொடங்குவோம். நான் என் இன்டர்செசர்ஸ் டிவோஷனல் இல் பகிர்ந்துள்ள சில உண்மைகளை விளக்கப் போகிறேன். அதை நீங்கள் என் இணையதளமான jenniferleclaire.org, Amazon அல்லது ஆன்லைனில் புத்தகங்கள் கிடைக்கும் இடங்களில் பெறலாம். மத்தேயு 13:26 வேதாகமம் சொல்கிறது, கடவுளுடன் எல்லாம் சாத்தியமாகும். எல்லாவற்றும். அந்த எல்லாம் அப்படின்ற சொல்லை கிரேக்கத்துல நான் பார்த்தேன். அது என்ன அர்த்தம் என்று தெரியுமா? எல்லாம். கடவுளிடமே எல்லா அதிகாரமும் உள்ளது. அவர் அனைத்தையும் அறிந்தவர். அவர் எப்போதும் எங்கும் இருக்கிறார். மேலும் அவர் நம்மை நேசிக்கிறார். நம் வாழ்க்கையிலும் நம் நகரங்களிலும் நம் நாடுகளிலும் நம்மை விட அதிகமாக அவர் தன் சித்தம் நிறைவேற வேண்டும் என்று விரும்புகிறார். நம்புங்கள். உங்களைப் போன்ற ஒரு ஜெபத்தூதரை இடைநிலையில் நிற்க அவர் தேடுகிறார். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இன்று இதை நாங்கள் பிடித்துக் கொள்ள உதவி செய்யும். ஏனெனில் இன்று பார்க்கும் பலர் மிகவும் கடினமான ஜெபப் போராட்டங்களில் இருப்பதை நான் அறிவேன். பகைவர் அவர்களுக்கு கடவுள் அவர்களை கேட்கவில்லை, அல்லது இது மிகவும் கடினம், அல்லது கடவுள் நேரத்தில் வரமாட்டார் என்று நினைக்கச் செய்ய விரும்புகிறார். அந்த பொய்களை இயேசுவின் நாமத்தில் நான் உடைக்கிறேன். இன்று ஆண்டவரே, நீங்கள் நமக்கு கேட்கும் செவிகளை அளிக்கிறீர்கள் என்று நன்றி செலுத்துகிறேன். ஏனெனில் விசுவாசம் கேட்பதினால் வருகிறது, மேலும் கடவுளின் வார்த்தையை கேட்பதினால் வருகிறது. இயேசுவின் நாமத்தில் கேளுங்கள். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நான் செய்யாத ஒரு குற்றத்திற்கு தவறாக குற்றம் சுமத்தப்பட்டேன். சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன் மாவட்ட வழக்கறிஞர் என்னை 10 ஆண்டுகள் சிறையில் அடைக்க விரும்பினார். என் பாதுகாப்பு வழக்கறிஞர் அந்த ஒப்பந்தத்தை ஏற்குமாறு என்னை சமாதானப்படுத்த முயற்சித்தார். அப்போது நான் இரட்சிக்கப்பட்டவரல்ல, ஆனால் நான் குற்றமற்றவன். நான் ஒரு ஆண்டவரை அறியவில்லை என்று சொன்னேன். அந்த குற்றத்தை நான் செய்யவில்லை. எனவே நான் மிகவும் நம்பிக்கையற்ற நிலையில் இருந்தேன். நான் தப்பிக்க எந்த வழியும் காணல. ஏனெனில் நம்முடைய தப்பிக்கும் வழியான இயேசுவை நான் அறியவில்லை. அது மிகவும் கடினமான சூழ்நிலை இருந்தது. அந்த சிறையில் ஆண்டவரை அறிந்த சிலருடன் நான் தொடர்பு கொண்டேன். அவர்கள் என்னை ஊக்கப்படுத்த முயற்சித்தார்கள். ஆண்டவரை அறிந்தவர்கள் சிறையில் என்ன செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் மனிதர்கள் பரிபூரணமானவர்கள் அல்ல. அவர்கள் தவறுகள் செய்கிறார்கள். நாம் அனைவரும் தேவனுடைய மகிமைக்கு குறைவாகவே இருக்கிறோம். ஆனால் அது இங்கே முக்கியமல்ல.
என் அன்பான ஜெபிக்கும் பாட்டி என் சார்பாக இடைவிடாமல் மன்றாடினார். அவள் சாத்தியமற்றதாக தோன்றிய மிகவும் கடினமான மற்றும் சவாலான சூழ்நிலைகளிலும் கூட அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் ஜெபித்தாள். அப்போது என் கணவர் என்னையும் என் மகளையும் விட்டுவிட்டு போயிருந்தார். என் மகள் அப்போது 3 வயதாக இருந்தாள். எனவே நான் மிகவும் மோசமான நிலைமையில் இருந்தேன். அது நாளுக்கு நாள் மேலும் மோசமாகிக் கொண்டே இருந்தது. ஆனால் என ஜெபிக்கும் பாட்டி இப்பொழுது ஆண்டவருடைய சேர்ந்திருக்கிறார். அவர் ஜெபித்தார், முயற்சி செய்தார், போராடினார். இந்த கதையை இங்கே முழுவதும் சொல்ல முடியாது. ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால், கடவுள் என்னை விரைவாக விடுவித்து மனிதர்களின் பார்வையில் சாத்தியமற்றதாக இருந்த அந்த நிலைமையிலிருந்து என்னை நியாயப்படுத்தினார். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஜெபம் சாத்தியமற்றதாக தோன்றும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தருகிறது. ஜெபமே பதிலாகும். நம்மிலே பலர் ஜெபத்திற்கு பதில்கள் தேடுகிறோம் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒரு நிமிடம் இந்த கோணத்தை மாற்றி பார்க்கச் சொல்கிறேன். ஜெபமே பதிலாகும். நீங்கள் ஒரு பதிலை தேவைப்படுகிறீர்கள் என்றால் ஜெபமே பதில். ஏனெனில் ஜெபம் பதிலை கொண்டு வருகிறது. ஜெபம் கடவுளின் சித்தத்திற்கு எதிராக உள்ள தடைகளை தள்ளி வைக்கிறது. ஜெபம் சாத்தியமற்றதை சாத்தியமாக்குகிறது. ஏனெனில் நாம் அவருடைய ஓரத்தை தொடுகிறோம். நாம் நம்முடைய அழுகையால் அவரது இதயத்தை தொடுகிறோம். நாம் சிவாப்ஸ்க வார்த்தையில நிலைத்து நிற்கிறோம். அது அவரை இயக்குகிறது. ஆமேன். எனவே எரேமியா தீர்க்கதரிசி அவர் அழும் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்பட்டார். ஏனெனில் அவர் வெளியிட வேண்டிய கடினமான வார்த்தைகள் இருந்தன. மேலும் இஸ்ரவேலுக்கு அழிவு வருவதை அவர் பார்க்க விரும்பவில்லை. அவருக்கு உண்மையில மிகவும் கடினமான காலம் இருந்தது. ஆனால் இந்த மன்றாடும் தீர்க்கதரிசி நாம் சாத்தியமற்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது செய்ய வேண்டிய ஒரு அறிவிப்பை அவர் செய்தார். நான் இதை உங்களுக்கு படிக்க விரும்புகிறேன். எரேமியா 32:17. அவர் சொன்னார், ஆ கர்த்தாவே தேவனே. நீங்கள் இதை ஒருபோதும் சொன்னதுண்டா? ஆ கர்த்தாவே தேவனே. அவர் தன்னுடைய சகிப்புத்தன்மையின் கடைசியில் இருந்தார். அவர் பார்த்ததை பார்த்து மிகவும் வருந்தினார். அவர் சொன்னார், ஆ கர்த்தாவே தேவனே, இதோ நீர் உமது மகத்தான வல்லமையாலும் நீட்டப்பட்ட கரத்தாலும் வானத்தையும் பூமியையும் படைத்தீர். உமக்கு எதுவும் கடினமல்ல. அவர் தன் சொந்த ஜெபத்தின் மூலம் தன்னை தானே ஊக்கப்படுத்தினார். நாம் கர்த்தரிடம் ஜெபிப்பதன் மூலம் அது நம்முக்காகவோ வேறு யாருக்காகவோ இருந்தாலும் நம்மை நாமே கர்த்தரில் ஊக்கப்படுத்தலாம். ஆ கர்த்தாவே தேவனே. அவர் கர்த்தாவின் வல்லமையை பார்த்து ஆச்சரியத்திலும் பயத்திலும் பேசினார். ஆ கர்த்தாவே தேவனே. அவர் தன்னுடைய மனதில் சற்றும் தயக்கம் இல்லாமல் தன்னை ஊக்கப்படுத்திக் கொண்டு தேவனுடைய வார்த்தையில் நிலைத்து ஏமாற்றத்துடன் பேசினார். ஆ கர்த்தாவே தேவனே. அது உண்மையாகவே உங்களுக்குள் ஆழமாக பதியட்டும். நீங்கள் உங்கள் ஆன்மாவிலோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர் எதையாவது அனுபவிக்கிறாரோ அல்லது உங்கள் வேலையிடத்தில் என்ன நடக்கிறதோ எதுவும் தேவனுக்குப் பெரிதல்ல. தேவனுக்கு பெரிதாக எதுவும் இல்லை. தேவன் தோல்வியடையாமல் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர். ஆமேன். ஆனால் நீங்கள் அழைக்க வேண்டும்.
நீங்கள் வேண்டுகோள் செய்ய வேண்டும். நீங்கள் விண்ணப்ப ஜெபம் செய்ய வேண்டும். நீங்கள் இடைச்செருகலில் ஈடுபட வேண்டும். இவ்வுலகில் அவர் செய்ய வேண்டிய அனைத்தையும் ஏற்கனவே செய்து முடித்து விட்டார். அவர் தமது மகனின் மூலம் அதை செய்தார். அவர் மக்களை குணமாக்கினார். அவர் மக்களை விடுவித்தார். அவர் மக்களை ரட்சித்தார். தொழில்நுட்ப ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் அவர் சிலுவையில் அதை செய்தார். ஆனால் நாம் பரலோகத்தின் தூதர்களாகவும் சமாதானத்தின் ஊழியர்களாகவும் இடைச்செருகலில் நிற்க வேண்டும். அந்த வாக்குறுதிகள் நிறைவேறுவதற்காக, உதாரணமாக இரட்சிப்பிற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நமது ஜெபங்கள் மக்களை இரட்சிக்க வைக்கவில்லை. மக்களுக்கு சுதந்திரமான விருப்பம் உள்ளது. ஆனால் நாம் ஒருவரின் இரட்சிப்புக்காக அழுகிறோம். அது தேவனுக்கு அவர்களின் வாழ்க்கையில் செயல்பட இடம் தருகிறது. ஆமேன். ஒருவர் அவர்களுடைய இந்த பாதையில் ஒரு ஊழியரை அனுப்பி வாழ்வை பேசச் செய்வார். ஒருவருடன் நோயாளியாக இருக்கலாம், பலவீனம் அடைந்திருக்கிறார்கள், தங்கள் இறப்பு கட்டிலில் இருக்கிறார்கள், ஜெபிக்க முடியாது. அவர்கள் ஆண்டவரை கூட அறியாமல் இருக்கலாம். நாம் அவர்களுக்காக தேவனை நோக்கி அழுகிறோம். நமது விசுவாசம் அவர்களின் குணமடைவதில் ஒரு குறிப்பிடத்தக்க மற்றும் ஆழமான தாக்கம் செலுத்தும். ஆ ஆண்டவரே, இயேசு மத்தேயு 17:20 தெளிவாக சொன்னார். உண்மையாகவே உங்களிடம் சொல்கிறேன், கடுகு விதையைப் போல மிகச் சிறிய விசுவாசம் இருந்தால் இந்த மலைக்கு இங்கிருந்து அங்கு செல் என்று சொன்னால் அது நிச்சயமாக செல்லும். உங்களுக்காக எதுவும் அசாத்தியமில்லை. மீண்டும் எதுவும் இல்லை வார்த்தை கிரேக்கத்திலும் அதே அர்த்தத்தை கொண்டது. அது எதுவும் இல்லை அர்த்தம். விசுவாசம் கொண்டவர்க்கு எதுவும் அசாத்தியமில்லை, எதுவும் இல்லை, ஒரு பொருளும் இல்லை. அதனால மீண்டும் இதை நன்கு உணருங்கள். சில நேரங்களில் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்பது தேவனின் சித்தம். ஆனால் அதை நடக்கச் சொல்லும் பொறுப்பு நமக்கே உள்ளது. அவர் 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 அனுமதிக்காக காத்திருக்கிறார். அவர் நுழைவுக்காக காத்திருக்கிறார். பூமியில் செயல்பட ஒரு உடல் தேவைக்கு வேண்டும். அதனால்தான் இயேசு மனித உருவில் வரவேண்டியிருந்தது. யோபு 42:2 இரண்டாம் வசனத்தில் யோபு இதை அறிவித்தார். நீங்கள் நிச்சயமாக எல்லாவற்றையும் உண்மையாக செய்ய முடியும். உங்கள் நோக்கங்கள் எதுவும் ஒருபோதும் எந்த வகையிலும் தடுக்கப்படாது என்பதை நான் முழுமையாக அறிவேன். அசாத்தியமாக தோன்றும் சூழ்நிலைகள் உங்களை ஜெபிப்பதை நிறுத்த விடாதீர்கள். தேவனுடைய வார்த்தையில நிலைத்திருங்கள். அவரது வார்த்தையை அவரிடம் திரும்ப கொண்டு செல்லுங்கள். அதில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்பதை அவரிடம் சொல்லுங்கள். நீங்கள் அவரை நம்புகிறீர்கள் என்று அவரிடம் சொல்லுங்கள். நீங்கள் அவரை விசுவாசிக்கிறீர்கள் என்று அவரிடம் சொல்லுங்கள். வாக்குறுதியை நீங்கள் காணும் வரை காத்திருங்கள். உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன், நீங்கள் எங்களுடன் Awakening Prayer Hubs, awakeningprayerhubs.com இல் சேர நான் காத்திருக்கிறேன். நான் தீர்க்க தரிசன காவல்காரர்களையும் பரிந்துரையாளர்களையும் மறுமலர்ச்சி மனப்பான்மை கொண்ட ஜெப வீரர்களையும் எழுப்புகிறேன். எங்களிடம் பிராந்திய பயிற்சியாளர்கள் வளங்கள். இதை சொல்வோம். விழிப்புணர்வு prayerhubs.com. ஒரு பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஒரு நூலால் தாங்கிக் கொண்டு நம்பிக்கையுடன் ஜெபித்து முடிவுகளை காணாதவருக்காக நன்றி செலுத்துகிறேன். அவர்களின் உறுதியை இப்போதே வலுப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் சாத்தியமற்றதை எதிர்கொள்ளும் போது உமக்கு எதுவும் கடினமல்ல என்பதை நினைவுபடுத்த உதவுமாறு நன்றி.
நீங்கள் தோல்வியடையாமல் எதையும் செய்ய முடியும். உங்களுக்கு எதுவும் சாத்தியமற்றதில்லை. எனவே நாம் சாத்தியமற்றவற்றின் தேவனை, அதிசயங்களின் தேவனை நம்புவதாக தேர்வு செய்கிறோம். நாம் இடைநிலையிலும் இடைச்செருக்கிலும் நிற்கும்போது இயேசுவின் நாமத்தில் உமக்கு புகழும் அளிக்கிறோம். ஆமேன். விழிப்புணர்வு பிரேயர் ஹப்ஸ் காம்க்கு செல்லுங்கள். நம்மை பார்வையிடும் உங்களுக்காக அங்கு இலவசமாக பதிவிறக்கம் செய்ய ஒரு பரிசு காத்திருக்கிறது. அடுத்த வாரம் நான் மீண்டும் உங்களுடன் இருப்பேன். உங்களுக்கு ஒரு வெற்றி நாள் அமையட்டும். முழு உலகமும் நெருக்கடியில் உள்ளது. காலத்தின் அறிகுறிகள் வேகமாக முன்னேறுகின்றன. நாம் வரலாற்றில் ஒரு திருப்புமுனை தருணத்தில் இருக்கிறோம். மேலும் எதிரி தனது காலம் குறைவாக இருப்பதை அறிவான். ஆனால் 2007ஆம் ஆண்டு கடைசி நள்ளிரவில் தேவன் என்னை எழுப்பி மூன்றாவது பெரிய விழிப்புணர்வு குறித்து என் இதயத்துடன் பேசினார். இப்போது நாம் இதற்கு முன்பெப்போதும் இல்லாத அளவுக்கு அருகில் இருக்கிறோம். அதனால்தான் ஒரு மில்லியன் விழிப்புணர்வு மனப்பான்மை கொண்ட இடைநிலையர்களை எனது பக்கத்தில் சேர்ந்து விண்ணுக்கு ஒரு புதிய வேண்டுகோளை முன்வைக்க அழைக்கிறேன். நமது தேவாலயங்கள், நமது குடும்பங்கள் மற்றும் நமது தேசங்களை ஆக்கிரமித்துள்ள இருளை விரட்ட ஒருமனதாக ஒன்று கூடி மீதமுள்ள ஜெப வீரர்களை நான் அழைக்கிறேன். எதிரி சீறி பாய்கிறான். பெரும் வீழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுள் எப்போதும் ஒன்றுபட்ட ஜெபத்திற்கும் உபவாசத்திற்கும் பதிலளிக்கிறார். என்னுடைய மற்ற 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள பரிந்துரையாளர்களுடன் விழிப்பு பிரார்த்தனை மையங்களில் சேருங்கள். ஒன்றாக நாம் வரலாற்றின் போக்கை மாற்ற முடியும். விழிப்புணர்வு பிரேயர் ஹப்ஸ் காம் இயக்கத்தில் இணையுங்கள்.